அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறது சமீபத்தில் வந்து பார்த்தா T N P S C group two தேர்வு வந்து பார்த்தா நடந்து முடிஞ்சிச்சு. அஃபிஷியல் கீ வந்து பார்த்தா ரிலீஸ் பண்ணாங்க T N P S C சைட்ல இருந்து. Both language and general studies வந்து பார்த்தா கீ வந்து பார்த்தா ரிலீஸ் பண்ணாங்க. அதில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. அதில் சேலஞ்ச் பண்றது, அவங்க திரும்ப வந்து பார்த்தா ரிசல்ட் வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு சைடு இருக்கட்டும். ஸோ இனிமேல் இந்த T N P S C எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தா எப்படி படிக்கிறது அப்படின்ற பட்சத்தில் முதல் விஷயம் வந்து பார்த்தா ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கணும். அது குரூப் ஒன்னா இருக்கட்டும், டூவா இருக்கட்டும், ஃபோரா இருக்கட்டும், மூணு எக்ஸாம்க்கு தான் வந்து பார்த்தா அதிகமான ரோனை வந்து பார்த்தா ப்ரியாரிட்டி கொடுப்போம் வந்து. அது குரூப் ஃபோர் வந்து பார்த்தா மெஜாரிட்டி வந்து பார்த்தா நிறைய பேர் படிப்போம். எந்த ஒரு எக்ஸாம்ஸ் நம்ம படிக்கிறோமோ அந்த எக்ஸாம்ஸோட ஓல்டு கொஸ்டினை படிக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தா எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதை இனிமேலும் கண்டிப்பாக செய்யணும். இப்போ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தா வரும். இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாம்ல கூட வந்து புக்ல இருந்து டேரெக்டாக வந்து பார்த்தா நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தா வரவே இல்லை. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதே மாதிரி தான் இனிமேல் நடக்க போகிற எல்லா எக்ஸாம்லேயும் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக நம்மளுக்கு தெரியாது. கேட்கலாம், கேட்காம இருக்கலாம். இல்லாட்டி பழைய மாதிரி வந்து பார்த்தா டேரெக்டாக வந்து பார்த்தா கொஸ்டின் கேட்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் வந்து பார்த்தா வெளியில கேட்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தா ஹிஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தா வேற வேற சப்ஜெக்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தா அப்படி தான் கேட்குறாங்க. பட் இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்னா, அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், எந்த ஒரு டாபிக் நம்ம படிச்சாலும் அது ரிலவெண்டா அடுத்த அது அது சம்பந்தமான தகவல்களை நம்ம தான் தேடி படிக்கணும் வந்து. அது பழசோ புதுசோ. இது ஒரு சைடு. இது வந்து பார்த்தா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நான் சொல்றது. இப்போ ஹிஸ்ட்ரியில வந்து பார்த்தா நீங்க வந்து பார்த்தா ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், வரிகளை பத்தி படிக்கிறீங்க வந்து. அது வந்து பார்த்தா நம்ம என்ன சொல்றது, வேத காலத்துக்கான வரிகள் நிறைய இருக்கு. இது முகலாயர் காலத்துல வரி விதிச்சிருப்பாங்க, குப்தர்கள் காலத்துல வரி விதிச்சிருப்பாங்க. இது வரிகள்னு சொல்லி ஜென்ரலா படிப்போம். ஸ்கூல் புக்ல இருக்க வரிகளை மட்டும் நம்ம படிச்சுட்டு போயிடுவோம் போறப்ப. இது சம்பந்தமா வேற ஏதாவது வரிகள் இருக்கா அப்படின்றது, ஐ மீன் இது இல்லாம வரிகள்னு சொல்லிட்டு வரலாற்று காலங்கள் எதுவும் இருக்கான்றதை நம்ம தான் தேடி படிக்கணும். அப்ப அந்த படிக்கிறதுக்கான நேரத்தை வந்து பார்த்தா அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழின்றது நீங்க தான் பாத்துக்கணும், உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து. இது வந்து பார்த்தா ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த ஸ்டாட்டிக் பார்ட்டில் வந்து பார்த்தா கொஸ்டின் எப்படி கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ குரூப் எக்ஸாம்ல கூட ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தா கேட்டிருந்தாங்க. ஐநா சபை வந்து பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு வருஷத்தை வந்து பார்த்தா சர்வதேச அந்த ஷெல்டர் ஃபார் ஹோம்லெஸ் அப்படின்னு இயர் வந்து பார்த்தா கொடுத்திருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி செவன் நினைக்கிறேன் கொஸ்டின் வந்து பார்த்தா கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா எப்படி படிக்கிறது? இப்போ நம்மளுக்கு தெரியும் இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்தா இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ், சர்வதேச சிறுதானிய ஆண்டை வந்து பார்த்தா ஐநா சபை அங்கீகரிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓரளவு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரா படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வந்து பார்த்தா ஞாபகம் வச்சுப்பாங்க. ஐ மீன் நான் இருபத்தி மூணு சொல்றதுனால இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இல்ல அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் என்னன்றது சர்வதேச என்ன ஆண்டு அப்படின்றத படிச்சு வச்சுப்போம். பட் அவங்க கேட்கறது நைன்டீன் எயிட்டி செவன் கிட்ட வந்து பார்த்தா கேட்டாங்க வந்து. அப்ப பேசிக்கா அந்த மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்தா கண்டிப்பா நம்ம வந்து பார்த்தா அட்டன் பண்றது வந்து பார்த்தா சிரமம், எல்லாத்துக்குமே சிரமம். ஸோ இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே சிரமமான ஏரியா எல்லாத்துக்குமே சிரமம் தான். அந்த கொஸ்டின் வந்து பார்த்தா ஈஸியா வந்து பார்த்தா எல்லாராலும் வந்து பார்த்தா அட்டன் பண்ண முடியாது. அப்ப ரெகுலரா T N P S C சைட்ல இருந்து சில ஏரியால இருந்து கொஸ்டின் வந்து பார்த்தா ஸ்டாட்டிக்காவே கேட்பாங்க. ஸ்டாட்டிக்கானா அதுல இருந்து கண்டிப்பா வந்து பார்த்தா கொஸ்டின் வந்து பார்த்தா வந்துகிட்டே இருக்கும். அது என்னன்றதை நீங்க தான் அனலைஸ் பண்ணணும். இல்லாட்டி நீங்க ஏதாவது ஒரு இடத்துல படிக்க போறீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தா உங்களுக்கு சொல்லுவாங்க வந்து. பட் அவங்களும் எதை பார்த்தா சொல்லுவாங்கன்னா அந்த ஓல்டு கொஸ்டினை பார்த்து மட்டும் தான் சொல்ல முடியும். இல்லாட்டி அதை தவிர சோர்ஸ் வந்து பார்த்தா நம்மளுக்கு கிடையாது. இப்போ ஐஎன்எம்ல இருந்து ஒரு ஏரியால இருந்து கொஸ்டின் கேட்கறாங்களா, அதுல இருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு தலைவரை பத்தி கண்டிப்பா வந்து பார்த்தா கொஸ்டின் வந்து பார்த்தா வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஜாகிரபியில லொகேஷன்னா அந்த லொகேஷனை பத்தி நீங்க வெளியில கண்டிப்பா படிச்சுக்கணும் வந்து. ஸ்கூல் புக்ல ஒரு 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 பேரா இருக்கும், இல்லாட்டி ரெண்டு வரி கொடுத்துருப்பாங்க, ஒரு ஊரை பத்தி கொடுத்துருப்பாங்க. அந்த ஊரை பத்தின வேற தகவல் பழைய தகவல் அப்படின்றத நம்ம தான் வந்து பார்த்தா தேடி படிக்கணும்.
அப்படிதான் வந்து பார்த்தா ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தா ஃபிக்ஸ் பண்றாங்க. லாங்குவேஜ் ஒரு சைடு தனியா இருக்கட்டும், லாங்குவேஜ் பத்தி தனியா பேசுவோம். அடுத்து ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்த வரைக்கும் இந்த மேக்ஸ்ன்றதுக்கு எப்பவும் சொல்றதா முக்கியத்துவம் கொடுக்கணும். அட் the same time இனிமேல அது வந்து பார்த்தா ஒரு முக்கியமான ஸ்கோரிங் ஏரியா வந்து பார்த்தா மாறும். மெயின்ஸை படுத்து அடுத்து நம்ம தனியா பேசுவோம். ஸோ சொல்ல வர பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து வெறும் பாடப்புத்தகத்துல தகவலை வச்சு மட்டும் அவங்க கேள்வி சமீப காலத்துல வந்து பார்த்தா கேட்கறது இல்ல. எனக்கு தெரிஞ்ச சில நேரத்துல வேற ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தமான எக்ஸாம் சம்பந்தமான கொஸ்டின் டைப்ல கூட இப்போ கொஸ்டின் வருது நம்மளுக்கு. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூல கூட வந்து பார்த்தா வருது. இப்போ ட்ரைப்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு நம்மளுக்கு ஜாகிரபில ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். இந்த ட்ரைபலை பத்தி கொஸ்டின் வந்து பார்த்தா எல்லா பரீட்சையிலுமே கேட்பாங்க, ஒன் டூ ஃபோர் எல்லாத்துலயுமே கேட்பாங்க. ஆனா அதுக்கு அதை பத்தி படிக்கிறதுக்கு நம்மகிட்ட சோர்ஸ் எவ்வளவு சோர்ஸ் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். வந்து லெவன்த் டுவெல்த் ஜாகிரபில புக்ல கொஞ்சம் படிக்கலாம், வேற அதுக்கான சோர்ஸ் எப்படி அதை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது மேக்ஸ் போட என்னோட குரூப் எக்ஸாம்ல வந்து பார்த்தா கேட்டுப்பாங்க. ஸோ இது என்ன சொல்றது அப்படின்னா அந்த தேடலை வந்து பார்த்தா கொஞ்சம் விரிவுபடுத்தணும். அது எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு உதவும் அப்படின்றது என்னோட ஒரு நம்பிக்கை. ஸோ ஸ்கூல் புக்கை படிச்சு முடிச்சுட்டு அது சம்பந்தமான தகவல்களை படிக்கிறதுக்கு நேரம் வச்சுக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்தா தான் side by side test batch நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்களோ அதை வந்து பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கிறணும். ப்ராப்பராக நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கமும் வந்து பார்த்தா என்ஷூர் பண்ணிக்கிறணும். நன்றி.